வந்து வாழ்த்து கூற அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு Yeah. Hello? சிவசுப்ரமணியனுக்கு ரோஹரா விசாகனுக்கு ரோகரா பாலசுப்ரமணியனுக்கு ரோகரா குமார சுவாமிக்கு ரோகர பழனி பால கண்டாரி ரோ குழந்தை வேலப்படை ரோஹராண்டார अरे

Droga! சக்தி சக்திவடி வேள Are